Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அட்டகாசமான சுவையில் சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சைடிஷ்ஷு வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சைடிஷ் ரெசிபி. இந்த சைடிஷ் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ரெசிபி செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ கடுகும் சீரகமும் வெடித்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு மிதமான தீயிலே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டுனுடைய பேஸ்ட்டுனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் ரெண்டு சேர்த்தா தக்காளி ஒன்று போதுமான அளவு இருக்கும். வெங்காயம் தக்காளியை நல்லா மிதமான தீயிலே வதங்கி வரட்டுங்க. இப்போ இந்த சைடிஷ்க்கு நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீர் சேர்த்துருக்கேன். வெந்நீர் சேர்த்து தேங்காய் பால் அரைச்சி எடுக்கும்போது நல்லா திக்கான தேங்காய் பாலாக கிடைக்குங்க. இப்போ வெந்நீர் சேர்த்து தேங்காய் பாலை அரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ கத்திரிக்காய் வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். மூணு மீடியம் சைஸ் கத்திரிக்காவை இது போல் காய் துருவலில் நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லா கத்திரிக்காவும் துருவி எடுத்தாச்சு. துருவி எடுத்த உடனே வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. ஏன்னா கத்திரிக்காய் துருவிட்டு நம்ம ரொம்ப நேரம் வச்சோன்னா கருத்து போன மாதிரி ஆகிடும். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. கத்திரிக்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மிதமான தீயில நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் முழுமையாக வதங்கினது இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மசாலானுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இரநூறு எம்எல் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டுக்கலாங்க. இப்போ மேலே மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் மிதமான தீயிலே கொதிக்க விடலாம். இடையில கலந்து கலந்து விடணும். இப்போ ஒரு ஆறு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பாலை திக்கான பாலாக சேர்க்குறேன். வெந்நீர் சேர்த்து அரைச்சதுனால தேங்காய் பால் நல்லா திக்காக கிடச்சிருக்குங்க. இப்போ தேங்காய் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பால் தாங்க இந்த கிரேவிக்கு நல்ல சுவையை கொடுக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு மிதமான தீயில நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் மறுபடியும் கிரேவி கொச்சி வரட்டுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா கொச்சிச்சுங்க. தேங்காய் பால் சேர்த்த உடனே நல்லா திக்காயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை வாசனைக்கு சேர்த்துருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க. கத்திரிக்காயை வச்சு இந்த மாதிரி ஒரு வாட்டி கிரேவி செய்து பாருங்கள். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கத்திரிக்காய் கிரேவி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நம்ம தேங்காய் பால் சேர்த்து கொடுத்ததுனால ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்ததுங்க. நீங்கள் எத்தனை முறையில் கத்திரிக்காய் வச்சு கிரேவி செஞ்சுருப்பீங்க. நான் செஞ்சுருக்க முறையில் இந்த மாதிரி கத்திரிக்காய் கிரேவி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே அளவுகளோட இதே முறையில் இந்த கத்திரிக்காய் கிரேவியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.